லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எப்படின்னா வீடு இந்த மாதிரி ஒரு வீடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் அவருக்கு அண்ணனுக்கு ஒரு கனவு. இப்போ நம்ம அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம வரணும்னே வந்து பார்க்கணும் நம்ம வண்டி. அண்ணன் அண்ணன் பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய சூ சூழலில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் ஒரு அண்ணன் ஸ்டிக் வச்சு தான் அவர் நடக்கிறவர், எல்லாமே போகிறது வர்றது எல்லாமே. ஆனால் அந்த இதுலேயும் நம்ம ஒரு வீடு பண்ணோம்னே நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ஓப்பனாக சொன்னாருங்க. ஏன்னா வீடியோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நான் இப்படி தான் தம்பி எனக்கு ஒரு வீடு பண்ணலான்னு நம்ம ரொம்ப நாளாக நம்ம கனவுல இருக்கோம். ஒரு இதை ஒரு கொஞ்சம் விலை கொஞ்சம் எல்லாத்த விட கொஞ்சம் ஒரு பத்து ரூபா கம்மியாக நம்ம கட்டணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இவ்வளோ நாள் போராடிட்டுருக்கோம். உங்களோட வீடியோ பார்த்தோன்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவர் சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு நாள் நீங்கள் வேணா வந்து நீங்கள் பாருங்கண்ணா, நம்ம வேலை ஒர்க்கை வந்து பாருங்கள், எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா என்னன்றது பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கண்ணா, நம்ம என்னென்ன பண்ணி கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாழெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கழட்டினோம். எந்த ஒரு டச்சப் வேலையுமே நான் பண்ணலைங்க. ஏன்னா அப்போ இப்போ கழட்டின உடனே அடுத்த நிமிஷம் நம்ம அண்ணன் வந்து பார்த்துருக்காங்க. அவர் அண்ணனுடைய மனசில் எப்படி இருக்குது, ஏன்னா ஏற்கனவே நம்ம இன்னொரு சைட்டும் கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கோம். ஒரு ஃபினிஷிங் பண்ண வீடியோ அண்ணன் பார்த்துருக்காங்க. அவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்றது அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணே, உங்களோட நேமு நீங்கள்?
வணக்கம், என் பேர் மணி. நான் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியிலேருந்து வரேன். நமக்கு வீடு கட்டணுன்ற ஆசை இருந்தது. இது சம்மந்தமாக நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, நிறைய மெத்தட் ஆஃப் ஒர்க் எல்லாமே நம்ம நிறைய செக் பண்ணணும். அந்த வகையில் வந்துட்டு சீனியர் வீடியோஸ் வந்து நான் ஒரு ஒன் இயராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவர் சேனலை. இவர் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மாதிரி காங்கிரீட் வாலில் கட்டுறதை பற்றி நிறைய டீட்டெயில்டாக போட்டிருந்தார். சரி, நமக்கும் இந்த இந்த மாதிரி கட்டுறது ஓகே, சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்தது, நிறைய ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. மேஜராக என்னென்னு கேட்டிங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது காமனாக எல்லா ஏரியாலையும் சொல்கிற மாதிரி செங்கல்லில் கட்டுறது, இன்டர்லாக்கு இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது காஸ்ட் சேமாக இருந்தாலும் எல்லாத்த விட இதில் ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாக இருந்தது. இது நீங்கள் இப்போ பார்த்து இப்போ இந்த வீடியோவில் நான் இந்த டச் பண்ணுற வால் வந்து இப்போ தான் சட்டரிங் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஃபோர் ஃபீட்டுக்கு காங்கிரீட் போட்டு இந்த அளவுக்கு ஷைனிங்காக ஃபினிஷிங் வர்றது வந்து இவரோட ஒர்க்கில் தான் நான் பார்க்குறேன். மற்றபடி நம்ம சீலிங் காங்கிரீட் போட்டாலே அங்கங்கே வந்து திட்டு திட்டாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும், ஒரு மாதிரி காங்கிரீட்டு ஃபில் ஆகாமல் இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வாலுக்கு போடுற காங்கிரீட்டுக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துட்டு ஒரு ஒர்க் இருக்குங்கிறத பார்க்கணுன்ட்டு தான் நான் நேரில் வந்திருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஐடியா இருந்தது வீடு கட்டணும்னு. அதை பற்றின இதை பற்றி இவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு இது திருப்தியாக இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குது, காஸ்ட் வைஸும் சரி, இவர் பண்ணுற ஒர்க்கு வந்து எனக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய வீடு இவரை வச்சு தான் பண்ணணுன்ற பிளானில் இருக்கேன் நான். ஸோ இது நாங்கள் பேசியிருக்கோம், என்ன ஏதுன்றதெல்லாம் டீட்டெயில் கேட்டிருக்கோம். என்னோடய ஐடியா நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் அதுக்கான பிளான் ரெடி பண்ணிட்டு எனக்கு சொல்கிறேன்னு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஃப்யூச்சரில் என்னோடய ஓன் வீடியோ, எங்கள் வீடு கட்டுற வீடியோவே நான் இவரை வச்சு நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.
கண்டிப்பாக
உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இதாக இருந்தாலும் அண்ணனை தொடர்பு கொள்ளுங்கள், நேரில் வந்து பாருங்கள். Thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அண்ணன் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா நமக்கு, ஏன்னா வந்து அண்ணன் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் அங்கே இன்னும் ரெண்டு சைட்டு காமிச்சோம், அதெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா உங்களுக்கு?
அதெல்லாம் உண்மையிலேயே வந்துட்டு அந்த அவர் வீடுன்றது அந்த வாலை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த சன்ரூஃப்னு சொல்லுவோம். சும்மா நம்ம ஜென்ரலாக போடுற அந்த சன்செட்டுக்கு இவர் பண்ண ஒர்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். அது அந்த மோல்டோடு வந்து இவர் பண்ணியிருக்காரு. அது வந்து யூஸ்வலாக வந்து நம்ம அதை சொல்லணும், அது ஒரு ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணணும்னா அதுக்கான சார்ஜஸ் வந்து வரும். ஆனால் இவர் பில் நம்ம சொன்ன இதில் இவர் எக்ஸ்ட்ராவாக பண்ண ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் அதில் ப்ரீவியஸ் ஒர்க்கெலாம் ஒன்று பார்த்தேன் நான். உண்மையிலேயே நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது, நல்லா இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் ஆனால் அது சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அந்த ஒர்க்கெல்லாம். சின்ன காம்பேக்டான ஹோம் தான் ஒன்று பார்த்தோம். ஆனால் அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருந்தது.
அண்ணன் மனசில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணார். ஏன்னா அவர் அங்கேருந்து பைக்லேயே அவருடைய த்ரீ வீலர் பைக்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. ஏன்னா எனக்கு அதுதான் இவ்வளோ தூரம் நம்ம பார்க்க வந்திருக்காருன்னு நம்ம அவருக்கோசரம் கொஞ்சம் எல்லாமே நம்ம கூட்டிகிட்டு போய் எல்லாமே சுற்றி எல்லாமே காமிச்சோம். எப்படி என்னன்றது எப்படியா பாருங்கண்ணே, உங்களுக்கு மனசுக்கு ஓகேன்னா கண்டிப்பாக நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்குறோண்ணே அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். வந்து அண்ணன் வந்தாங்க. கரெக்டாக நம்ம ஃப்ரீயான நேற்றே நமக்கு சொ கேட்டுட்டாங்க, நான் வரோம் அப்படின்னு சொல்லி. நம்ம லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்டோம், நேராக வந்துட்டாங்க. நம்ம வந்துட்டு எல்லாமே காமிச்சிருக்கோம். எல்லாம் காமிச்சு பார்த்ததில் அவருக்கு திருப்தின்னு நான் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கெல்லாம் இது ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு முறை இந்த வீடியோவில் நம்ம பதிவுகளை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் ஒரு தரமான வீடு கட்டிக்கணுன்றது தான் நம்மளுடைய ஒரே ஒரு நோக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.